Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ராஜி கதிர்க்காக தான் அந்த டான்ஸ்லேயே கலந்துக்கிட்டாங்க. அந்த பைக் அவங்களுக்காக தான் வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைக்க வேண்டிய இடத்துல அந்த பைக்குக்காக செகண்ட் ப்ரைஸை வேணும்னே வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸை விட்டு கொடுத்தாங்கங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சதுமே ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. என்ன சத்தை எதுக்கு அழுவுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு வாச்ச ரெண்டு மருமகள்களுமே ரொம்ப ரொம்ப தங்கமான மருமகள்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மயிலக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவள் நாங்களாக தேடி கூட்டிகிட்டு வந்த மருமக, அவள் எப்படி இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் நீங்களாக எங்கள் வீட்டுக்கு வந்தவங்க அப்படின்ற மாதிரி, நானாக உங்கள் வீட்டுக்கு வந்தனா அப்படின்னு சொல்லி நம்ம ராஜி வந்து கேட்கும்போது அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா செந்திலுக்கு தெரியாது அப்படிங்கிறதுனால சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி இந்த டான்ஸ் விஷயத்த நம்ம எப்படி மாமா கிட்ட சொல்ல போகிறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. மா டான்ஸ் விஷயத்தை விடு, நான் கடையை விட்டுட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், எதுக்குடா போனேன்னு கேட்டால் நான் என்ன சொல்கிறது, குமார் விஷயத்தை வெளியே சொல்ல முடியாது இல்லைம்மா அப்படின்றாரு செந்தில். அவர் என்ன திட்டினாலும் அமைதியாக வாங்கிக்கோங்க, அப்புறம் கடைக்கே வர வேண்டாம்னு சொல்லுவார். அதையும் தாண்டி நீ கடைக்கு போய் நின்னா மட்டும்தான் அவரோட கோபம் தணியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏதோமா, ஆனால் ஈஸியாக எங்களை மட்டும் நீ மாட்டி விட்டுடுவல்ல அப்படின்ட்டு, இந்த முறை பாரு உங்களுக்காக நான் சப்போர்ட் பண்ணி பேசுவேன் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. ஆனால் அங்கே போனால் பாண்டியன் திட்டும்போது, நான் எவ்வளவோ சொன்னேங்க, இவங்க தான் கேட்கல, இவ இஷ்டத்துக்கு டான்ஸ் நான் ஆடியே தீருவேன், என் திறமையை நான் வெளிக்காட்டுவேன், கதிர்க்கு அந்த பைக்கை நான் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி டான்ஸில் கலந்துக்கிட்டு அவங்க இஷ்டத்துக்கு இருந்தா. அது மட்டும் இல்லை, செந்தில்கிட்ட நான் எவ்வளவோ சொன்னேன், நாங்களே வந்துக்கிறோம்டா அப்படின்னு, ஆனால் கேட்கல, நான் வந்து பிக்கப் பண்ணி தான் தீருவேன் அப்படின்னு சொல்லி அவனும் வந்துட்டான் அப்படின்ற மாதிரி மாட்டி விடுறாங்க. மா அங்கே என்னம்மா சொன்னேன், இங்கே என்னம்மா பண்ணுற அப்படின்னு. டேய் நானும் மாட்டிட்டு முழிக்கிறதுக்கு நானாவது அவர்கிட்ட திட்டு வாங்காமல் இருப்பேன்லடா அப்படின்ற மாதிரி கோமதி வந்து சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் வந்து கோச்சிக்கிட்டு அவங்க சொன்ன மாதிரி எவனாவது கடை முன்னாடி வந்துருங்க அப்படின்ற மாதிரி திட்டிட்டு போயிடுறாரு. அவர் அப்படிதான் சொல்லுவார், நீ போடா கடைக்கு, அதுக்கப்புறம் சமாதானம் ஆயிடுவாரு அப்படின்னு செந்தில கடைக்கு அனுப்பிடுறாங்க. கதிரை வந்து டேய் நம்ம எதிர்த்த வீட்டுக்கு போகணும், நீ இங்கேயே இரு, எங்கேயும் போகாத அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குமா தேவையில்லாமன்னு சொல்லிட்டு, இல்லை எனக்கு ஒரு முக்கியமான விஷயம், என் பெரிய அண்ணன்கிட்ட பேசணும், நீ என் கூட வா அப்படின்றாங்க. ராஜிக்கிட்டையும் சொல்லி நீயும் என் கூட வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. நான் வரமாட்டேன், என்னால் அவரை ஃபேஸ் பண்ண முடியாத அத்தை அப்படின்ட்டு. போடி நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசியை கூப்பிடுறாங்க. அரசியை கூட்டிகிட்டு போனால் நிறைய விஷயங்களை அவங்க கிட்ட சொல்ல முடியாது, ஓப்பனாக பேச முடியாதுன்னு சொல்லிட்டு நீயும் நானும் மட்டும் போகலாம் அப்படின்னு கதிரை கூட்டிட்டு கோமதி உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும்போது அவங்களுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா 30 வருஷம் ஆச்சு அந்த வீடு படி தாண்டி இப்போ உள்ளே போகிறோமே அப்படிங்கிற மாதிரி, பார்த்துக்கலாம் என்ன பண்ணிடுவானுங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு கோமதி உள்ளே போகிறாங்க. போகும்போதே நம்ம முத்துவேல் இருந்துட்டு அங்கேயே நில்லு அப்படின்னு கோவமாக கத்துறாரு. அப்போது நம்ம கோமதி இருந்துட்டு ஒரு செகண்ட் நிற்கிறாங்க. இருந்தாலும் அம்மா அப்படின்ட்டு உள்ளே போயிட்டே இருக்காங்க.
நான் தான் அங்கேயே இருன்னு சொல்கிறேன்ல, எதுக்கு உள்ளே வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் நீங்கள் வர வேண்டான்னு சொல்லி வந்ததுக்கு உங்களுக்கு இவ்வளோ கோவமாக இருக்குல்ல, ஏற்கனவே உங்கள் குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் நல்ல சூப்பர் பொருத்தம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பையனுக்கும் எங்கள் பொண்ணுக்கும் பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு தானே விலகி இருக்கணும்னு சொன்னேன். ஏன்னா அன்றைக்கி நான் உங்ககிட்ட தானே வந்து சொன்னேன், என் பொண்ணு விஷயத்தில் குமாரவேலு வந்து இனிமேல் தலையிடக்கூடாது, எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் அவன் என்ன பண்ண தெரியுமா அப்படின்ட்டு, மா இது சொல்லவா கூட்டிகிட்டு வந்த அப்படின்றாரு கதிரு. டேய் நீ சும்மா இருடா, இந்த விஷயத்தெல்லாம் மறைக்கக்கூடாது, என் புருஷன்கிட்ட சொன்னால் அவர் வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பார், இந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னு தெரிஞ்சதுன்னா அப்படின்ட்டு. இப்போ என்ன எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்ல போறியா அப்படின்னு கதிர் கேட்குறாங்க. என்னத்தை சொல்ல போறீங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க அப்படின்றாரு. அது சொல்ல தான் வந்திருக்கேன், உங்கள் பையன் என்ன பண்ணா தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பண்ணா அப்படின்ட்டு, அது வந்துன அப்படின்றாங்க. இந்த பார் அண்ணான்னு கூப்பிடுறதை நிறுத்திட்டு சொல்லு அப்படின்றாரு. ஆமாம் பெரிய இவர் இவர் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே பேசிட்டு வெளியே இருந்துட்டு, இங்கே பாருங்கள், உங்கள் பையன் எங்கள் பொண்ணு விஷயத்தில் தலையிட மாட்டான்னு நீங்கள் தான் எனக்கு வாக்கு கொடுத்தீங்க, பெரிய மனுஷன் நீங்கள் வாக்கு கொடுத்தீங்க தான், ஆனால் உங்கள் வீட்டு பையன் உங்கள் வாக்கை மீறி என்ன பண்ணான் தெரியுமா அப்படின்னு சொன்னால் தானே தெரியும் அப்படின்றாரு. உடனே நம்ம கோமதி இருந்துட்டு கொஞ்சம் பயப்படுறாங்க. இருந்தாலும் உங்கள் பையன் நாங்கள் அம்பாசமுத்திரம் போயிருந்தோம்ல, அங்கே நாங்கள் தங்கி இருந்த வீட்டுக்கு யாருக்கும் தெரியாமல் எப்படி கண்டுபிடிச்சான்னு தெரியல, அங்கே உள்ளே வந்துட்டான், உள்ளே வந்து அரசியை கொன்னுடுவேன்னு மிரட்டினான், அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் அங்கே வந்திருந்தானா, நான் நம்ப மாட்டேன் அப்படின்றாங்க. உடனே ஆமாம் அவங்க வந்தான், அவன் அரசியை கொன்னுருவேன், என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லாட்டினா நான் உன்னை என்னனாலும் பண்ணுவேன் அப்படின்லாம் சொல்லி என் முன்னாடியே அவள் வாயை பொத்தி கழுத்தை நெரிச்சான். அப்போது வேற வழி இல்லாமல் என் மருமக மீனா அவன் தலையில ஒரு தவாவை எடுத்து அடிச்சான், அவன் மயங்கி விழுந்துட்டான், செத்து போயிட்டான்னு நினைச்சோன்னே அப்படின்றாங்க. என்னது அப்படின்ட்டு அவங்க பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போது நம்ம கோமதி இருந்துட்டு, இல்லை இல்லை அவனுக்கு ஒன்றும் ஆகலை, நாங்கள் எல்லாருமே மூச்சு விடலைன்னு நினச்சி ராஜி என் சின்ன மருமக பார்த்துட்டு இந்த மாதிரி தான் அப்படின்னு சொன்னான், இறந்துட்டான்னு நினச்சி அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாகவே நாங்கள் அவ்வளோ பதட்டத்தில் இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அவன் கையும் காலும் அசைஞ்சுது, அதுக்கப்புறம் தான் செக் பண்ணி பார்த்தோம் அவன் உயிரோடு இருக்கான்னு தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லை, இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு எங்கள் ஒட்டுமொத்த பேரையும் அவ்வளோ பீதியில் இருக்க வச்சான். அதுக்கப்புறம் என்ன பண்ணான் தெரியுமா, நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா நான் இங்கே உங்ககிட்ட வந்து நின்று இருக்க மாட்டேன். அவன் எங்ககிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிட்டான். என் பசங்க வந்து எதுக்குடா வந்தேன்னு கேட்குறாங்க, சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏமாந்ததும் எஸ்கேப் ஆயிட்டான். ஆனால் அவன் இப்போ வரைக்கும் வீட்டுக்கு வந்தானா, வேற எங்கேயாவது போனானா, வேற ஏதாவது ஆனானான்னு எங்களுக்கு தெரியாது. நடந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்போ அவன் எங்கன்னு கேளுங்க, அவன் எதுக்கு அங்கே வரணும், அரசி விஷயத்தில் அவன் என்னதான் யோசிச்சு வச்சிருக்கான், அரசியை கடத்திட்டு போய் இது கல்யாணம் பண்ணுற மாதிரி பிளான் இருந்ததுன்னா தயவு செஞ்சு இப்போவே சொல்லிட்டு நாங்கள் நேராக போலீஸ்க்கு போயிடுறோம். நியாயத்தை எதிர்பார்க்க வேண்டிய குடும்பமாக இருந்தால் பரவாயில்ல, உங்ககிட்டலாம் நியாயத்தை எதிர்பார்க்க முடியுமா அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, கூட பிறந்த தங்கச்சியவே செத்தா சாகட்டும்னு காரியம் பண்ணவங்க தானே நீங்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. யார் தங்கச்சி அப்படின்றாரு. சும்மா என்னை அதட்டாதானே, என்கிட்ட இந்த மாதிரி பேசதான் உன்னால முடியும். உங்கள் வீட்டு பையனை உங்களால் அடக்க முடிஞ்சதா? அவ்வளவு தூரம் அவன் வந்தானே, ஒரு வேளை அன்னைக்கு அடிச்சதுல அவன் உயிர் போயிருந்தா நான் உங்ககிட்ட வந்து குற்றவாளியாக நின்றுருப்பேன். என் வீட்டில் யாரோ ஒருத்தர் ஜெயிலுக்கு போயிருப்பாங்க, எத்தனை பேரோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். இதோ அடுத்த வாரத்தில் என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், அந்த கல்யாணம் நடந்திருக்குமா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அது கேட்ட உடனே முத்துவேலுக்கு செருப்பில் அடிச்ச மாதிரி இருக்கு. இங்கே பார், நீ சொல்றதெல்லாம் நான் நம்பணும்னு என்ன அவசியம் இருக்கு? உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா அவன் அங்கே வந்தான்றதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன கொஞ்சமாவது அறிவு இருக்கா உங்களுக்கு? எப்படி ஆதாரம் இருக்கும்? அவன் அங்கே வந்தப்போ இதெல்லாம் நடந்துச்சுன்னு நான் சொல்கிறேன். இந்த பதட்டத்தில் இருக்கும்போது அவன் அங்கே வந்தான்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து அவங்க கிட்ட எடுத்துகிட்டு வந்து காமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நீ என்ன சொல்ல வர? அவன் அங்கே வந்தானா இல்லையாங்கிறத நான் கன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்கிறியா அப்படின்ட்டு. இப்போ உங்கள் பையன் எங்கே போனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது குமார் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிளம்பி வராரு. அவரை பார்த்தா இந்த மாதிரி இவங்க சொன்னது எல்லாமே பொய் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அப்புறம் சக்திவேலும் வராரு. என்ன சொல்கிறாங்க இவங்க, எதுக்கு இவ்வளோ உள்ள விட்டீங்க அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அப்போ இருடா, அவ ஏதோ குமாரை பற்றி சொல்கிறா, அது உண்மையான்னு மட்டும் கேட்டு சொல்லு உன் பையன்கிட்ட அப்படின்றாங்க. இவங்க எதுக்கு இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு குமார் எதுவுமே தெரியாத மாதிரி பேசுகிறாங்க. டேய் நல்லவ மாதிரி நடிக்காதடா அப்படின்றாங்க. நான் எதுக்கு நல்லவ மாதிரி நடிக்கணும், என்ன விஷயமா இங்கே வந்திருக்கீங்க அப்படின்றாங்க. நான் தான் உங்கள் பொண்ணு விஷயத்தில் தலையிட மாட்டேன்னு அன்னைக்கே சொல்லிட்டேனே எங்கள் பெரியப்பா கிட்ட, சத்தியம் பண்ணியிருக்கேனா அப்படின்றாங்க. அப்புறம் எதுக்குடா அம்பாசமுத்திரம் வரைக்கும் நாங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்த அப்படின்னு. நான் வந்தேனா அப்படின்றாரு. நீ தானடா அன்னைக்கு வந்த அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் வரவே இல்லை பெரியப்பா, நான்லாம் அங்கே போகலை, இவங்க ஏதோ பொய் சொல்கிறாங்க உங்ககிட்ட என்ன மாட்டி விடுறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் எங்கே போயிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சக்திவேல் கிட்ட கேட்குறாங்க. அவனை நான் தான் ஒரு வேலையை அனுப்பியிருந்தேன் இந்த பக்கம், அதாவது வேற ஒரு ஊரை சொல்கிறாரு. உடனே அவங்க மாறி வந்துட்டு பொய் சொல்கிறாங்க மாமா, அவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்றாங்க. உனக்கு எப்படி தெரியும்ட்டு குமார் எங்கே காணோம் அப்படின்னு சொல்லி அவர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாரு. ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் எடுக்கலன்னு சொல்லி நைட்டெல்லாம். இவன் காலையில தான் இங்கே இருக்கான், என்னன்னு எனக்கு தெரியல, 2 நாள் ஆச்சு அவனை நான் பார்த்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க சொன்ன அந்த டேட்டில் அவன் ஊரில் இல்லை, அவனை காணோன்னு இவர் ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கோமதி சொல்கிறதுல உண்மை இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம முத்துவேல் வந்து நினச்சிக்கிறாரு. அதே நேரத்தில் இங்கே பார், நான் சொன்னால் சொன்னது தான், அரசி விஷயத்துலையோ உங்கள் குடும்ப விஷயத்துலையோ இனிமே எங்கள் வீட்டு பையன் தலையிட மாட்டான் அப்படின்றாங்க. அப்போ இப்போ வரைக்கும் நடந்ததுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே அவர் இருந்துட்டு நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், இந்த ரூமுக்கு வா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. கதிர் இருந்துட்டு இங்கேயே நிற்கிறாரு, நீயும் வா அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. இப்போது என்ன பேசுகிறாங்களோ தெரியலையே அப்படின்னு இவங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை பேசி சமாதானம் ஆயிடுவாங்களோ அப்படின்னு வேற நம்ம குமரவேலும் சக்திவேலும் பேசிக்கிறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவேல் கேட்குறாரு, நிஜமாவே என் பொண்ணு உன் பையனை காதலிச்சாளா அப்படின்றாங்க. அதில் என்ன உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னு சமாளிக்க பார்க்குறாங்க கோமதி. எனக்கு உண்மையை மட்டும்தான் சொல்லணும் அப்படின்றாங்க. ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சாங்க, கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க, அது உங்களை மாதிரி தானே எனக்கும் தெரியும் அப்படின்றாங்க. அப்போ நீ அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல அப்படின்னு கேட்குறாங்க. இவருக்கு ஏதோ விஷயம் தெரிஞ்சிருக்கு போலயே அப்படின்னு உள்ளுக்குள்ள நினச்சிட்டு, நான் எப்படி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த நேரத்தில் நானும் வெளியூரில் போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், தெரிஞ்சதுனால தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன தெரியும் உங்களுக்கு, என்ன தெரியும் சொல்லுங்க அப்படின்றாங்க. அப்போ நம்ம முத்துவேல் இருந்துட்டு, என் பொண்ணு காதலிச்சது கண்ணன்ற இன்னொரு பையனை, அவன் தான் அவன்கிட்ட தான் என் பொண்ணு நகையெல்லாம் கொடுத்துருக்கா. அது மட்டும் இல்லை, அவன் நகையை தூக்கிட்டு ஓடி போயிட்டான், இந்த பொண்ணு அம்போன்னு நிற்கிறாளே அப்படின்னு நீ அவளை உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் யாருன்னு உங்ககிட்ட சொன்னது, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்கிறேன்னு சொல்கிறேன்ல அப்படின்றாங்க. ஆமாண்ணே, அந்த நேரத்தில் உன் மான மரியாதை எதுவும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணேன். அது மட்டும் இல்லை, என் புருஷனுக்கு இன்னும் இதெல்லாம் தெரியாது, தயவு செஞ்சு இதெல்லாம் வெளியே சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாரு நம்ம முத்துவேலு. எதுக்கு நான் என்ன அடிக்கிற அப்படின்னு கோவமாக கேட்கும்போது, நீ பண்ணியிருக்கிற காரியத்துக்கு உன்னை அடிக்கிறதா கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணேன்ட்டு, என் பொண்ணு காதலிச்சு அவன் பின்னாடி ஓடி வந்து கல்யாணம் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, இப்போ உன் பொண்ணுக்காக நீ இவ்வளோ துடிக்கிறியே, அதே மாதிரி தானே எனக்கும் அன்னைக்கு அவ்வளோ துடிப்பு இருந்திருக்கும், போயும் போயும் உன் குடும்பத்துக்கு என் பொண்ணு அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என் பையன் என்ன உங்கள் பொண்ணை நல்லா வச்சுக்கலையா, ராணி மாதிரி பார்த்துக்கிறான் அப்படின்ட்டு. எப்படி தெருவில் டான்ஸ் ஆடி அதில் வர்ற பைக்கை இவனுக்கு கொடுக்கறதுக்கோசம் அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? வீட்டில் தெரிஞ்சா ஏதோ என் பொண்ணுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு நினச்சிக்குவாங்கங்கிறதுக்காக தான் பேசாமல் இருக்கேன். ஆயிரம் இருந்தாலும் அவள் என் பொண்ணு, அவளை எப்படி வச்சிருக்கணுமோ அப்படி வச்சிருங்க. தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனை பண்ணீங்க இல்லை இந்த மாதிரி தெருவில் ஆட வைக்கிறது, இதோ ஏதோ ரன்னிங் ரேஸ் ஓட வைக்கிறவன் மாதிரி டெய்லி போய் கிரவுண்டில் ஓட வச்சுக்கிட்டு இருக்கான் இவன், இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் வேற மாதிரி ஏதாவது பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் ராஜு மேலே முத்துவேலுக்கு கரிசனம் இருக்குது அப்படின்னு யோசிச்சு சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் கதிரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காரே அப்படின்னு வருத்தமும் படுறாங்க கோமதி. அதே நேரத்தில் என் பொண்ணை அன்னைக்கு அப்படியே திருப்பி அனுப்பியிருந்தீன்னா இன்னைக்கு இந்த அவமானமே எனக்கு இருந்திருக்காது, என்னை பழி வாங்குறதுக்கு தானே என் பொண்ணை உன் பையனை கல்யாணம் பண்ணி வச்சேன்னு கேட்குறாங்க. இப்போ கோமதி என்ன சொல்லி அந்த விஷயத்த முத்துவேலுக்கு புரிய வைக்க போறாங்க, இல்லை இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.